எங்கட பார்வையில் வந்து இந்த அரசியலமைப்பு ஒன்று கொண்டு வரப்படும் இந்த அஞ்சு வருஷத்துக்குள்ளே, அதுவும் விசேஷமாக வந்து இந்த ஒன்று இல்லாட்டி ரெண்டு வருஷத்துக்குள்ளே தான் அது அநேகமாக நடக்கும். ஏனென்றால் அரசாங்கத்துக்கு வந்து பொருளாதார ரீதியாக பெரிய அளவில் முன்னேற முடியாது. எங்கட பார்வையில் வந்து அவைண்ட அடிப்படை சித்தாந்தத்துக்கும் வந்து ஐஎம்எஃப் உடைய கோட்பாடுகளுக்கும் இடையிலே ஒரு கட்டத்தில் வந்து அவை உண்மையிலே செய்ய வேண்டிய மாற்றங்களை வந்து செய்ய முடியாத அளவுக்கு எதிர்ப்பு வர தொடங்கும். ஏனென்றால் அரசு அவங்களோட அந்த கட்டுமானத்தில் இருக்கக்கூடிய தொகையை வந்து கிட்டத்தட்ட ஆறு லட்சத்தால் வந்து குறைக்க வேணும். அதை அவை செய்ய முடியாது. வேலை வே வேலையில் இருக்கக்கூடிய சேவையில் இருக்கிற சனத்தொகைன்ற தொகையை வந்து குறைக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்குது. அது அவையால் செய்ய முடியாது எங்கட பார்வையில். அப்படியாக இருந்தால் வந்து இந்த பொருளாதாரத்தை வந்து பெரிய அளவில் வந்து மாற்றி அமைக்கிறதுக்குரிய அவைண்ட எக்ஸ்பெண்டிச்சர், ரிக்கரண்ட் எக்ஸ்பெண்டிச்சரை வந்து வெட்டுறதுக்குரிய வாய்ப்புகள் இல்லாமல் போக போகுது. ப்ரைவேட்டைசேஷனையும் வந்து அவை அதை இப்போதைக்கு வந்து செய்ய போகிறது இல்லை. அப்போ பொருளாதாரம் வந்து சும்மா கோட்டாபேண்ட ராஜபக்சன்ற காலத்தில் வந்து விழுந்த மாதிரி விழாமல் இருந்தாலும் கூட பெரிய அளவில் வந்து மக்கள் மட்டத்தில் இருக்கிற எதிர்பார்ப்பை வந்து பூர்த்தி செய்கிற வகையில் வந்து அவை அதை மாற்றி அமைக்கிறதுக்கு வந்து சரியாக கஷ்டப்பட போயினும். அப்படி என்றால் இந்த அஞ்சு வருஷத்துக்குள்ள ஜேவிபிக்கு வந்து நினைக்க முடியாத அளவுக்கு ஒரு வெற்றி பெற்று இருக்கிற இடத்துல அதை ஏதோ ஒரு வகையில் வந்து தக்க வச்சு அடுத்த முறை மூன்று சீட் ரெண்டு சீட்டுன்னு குறையாமல் இருக்கிறதாக இருந்தால் ஏதோ ஒன்றை செய்து காட்டுவோம். ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை வந்து செய்து காட்டாமல் இந்த அளவுக்கு ஒரு பெரிய மெண்டேட்டை வச்சுக்கொண்டு செய்து காட்டாமல் வந்து அவை மக்களை மக்களுக்கு முன்னால் போகிறாத நிலைமை உருவாகும். அப்படி என்றால் அவை செய்யக்கூடிய ஒரே ஒரு விஷயம் அரசியலமைப்பு. ஏனென்றால் ஆக குறைஞ்ச வந்து ஜனாதிபதி முறையாவது வந்து நீக்க வேண்டி வரும். அப்போ ஜனாதிபதி முறைமையை நீக்கிறதாக இருந்தால் ஒரு அரசியலமைப்பை கொண்டு வந்தே ஆகணும். ஏனென்றால் சர்வஜன வாக்கெடுப்புக்கும் போகவே ஆகணும். ஜனாதிபதியில வந்து அந்த முறைமையில மாற்றம் செய்தால வந்து ஒரு சர்வஜன வாக்கெடுப்பு போகணும் என்றால் அதன் உண்மையான வெற்றி எப்படி வரும் என்றால் தமிழ் மக்களும் ஒரு அரசியலமைப்பை ஆதரிச்சத என்ற ஒரு நிலைமையை காட்டுவதன் மூலம் தான் அவைக்கு உண்மையான வெற்றி. ஜனாதிபதி முறைமை வந்து நீக்கிறது வந்து சில வழியில எதிர்காலத்தில் வந்து வேறொரு சிங்கள கட்சியும் வந்து விரும்பக்கூடும். ஆனால் தமிழ் மக்களுடைய ஆதரவோடு ஒரு ஒற்றையாட்சி அரசியலமைப்பு நிறைவேற்றியிருக்கு. சரித்திரத்தில் முதல் தடவையாக வந்து தமிழ் மக்களும் ஒரு அரசியலமைப்பை ஆதரித்து விட்டார்கள் என்ற ஒரு நிலைமையை காட்டுறதாக இருந்தால் அதுதான் அவர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றியாக வந்து இருக்கும்.
ஏனென்றால் அந்த இனப்பிரச்சனையும் வந்து அதோட இல்லாமல் போகும். இவ்வளோ காலம் சர்வதேசம் சொல்லியிருக்கு தானே, நீங்கள் மக்கள் விரும்பின ஒரு தமிழ் மக்கள் விரும்பின ஒரு அரசியலமைப்பை கொண்டு வந்து நிறைவேற்றும் கொண்டு, அது மட்டும்தான் நிபந்தனை, அது மட்டும்தான் அவைக்கு நிபந்தனை. அது எப்படிப்பட்ட ஒரு தீர்வாக இருக்கணும்னு இல்லை. அப்போ ஒன்றில் தமிழ் மக்கள் விரும்பின ஒரு அரசியலமைப்பை கொண்டு வருவதன் ஊடாக தமிழ் மக்களோட ஆதரவு கட்டாயம் கிடைக்கும், அல்லது தமிழ் மக்கள் தங்களுடைய நிலப்பாட்டில் கைவிட்டு இது சிங்கள பௌத்தம் ஒற்றையாட்சி சரி பரவாயில்லை நாங்கள் இனி அதை ஏற்க தயார் என்ற ஒரு நிலைமையை காட்டுறதாக இருக்கும். ரெண்டு ரெண்டு வகையிலையும் வந்து அந்த இன பிரச்சனை இல்லாமல் போகும். அப்போ ஏதோ ஒன்றை செய்கிறதா இருந்தால் ரெண்டாவது தான் அவங்க செய்கிறதுக்கு இப்போதைக்கு வந்து தீவிரமாக வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்போ இதை செய் இது அடைந்தால் என்னை பொறுத்தவரையில் வந்து தமிழ் தேசிய அரசியலுக்கு, தமிழ் தேசிய நிலைப்பாட்டுக்கு, தாயகத்தை வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து தொடர்ந்து தக்க வைக்கிறதுக்கு அனைத்துக்குமே வந்து நாங்களே விரும்பி வந்து அதெல்லாம் எங்களுக்கு ஒரு தடையும் இல்லை, நீங்கள் வரலாம் என்று கொடுக்குற செய்தியாகத்தான் அது அமையும். அது நாங்கள் அப்படி இல்லைன்னு சொன்னாலும் வந்து அந்த முடிவு ஒரு ஒற்றையாட்சி அரசியலமைப்பு எழுபத்தி ஆறு வருஷமாக தொடர்ச்சியாக நிராகரித்து வந்த ஒரு விஷயம். யார் ஆட்சியிலே இருந்தாலும் யார் ஆட்சியிலே இருந்தாலும் எந்த கட்சி தமிழ் தாயகத்தில் வந்து மேலோங்கி இருந்தாலும் அந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பில் தொடர்ச்சியாக நிராகரித்து வந்த நிலையில இருந்து தமிழ் மக்கள் ஆதரிச்சிருக்கிறோம்ன்றது விஷயம் தெரியாமல் ஆதரிச்சோம் என்று சொல்ல ஒருத்தரும் நம்ப போறது இல்லை. நாங்கள் உண்மையிலே வந்து எங்கட நிலைப்பாட்டில் இருந்து நாங்கள் விலகிட்டோம், இது சிங்கள பௌத்த நாடு, அதை ஏற்றுக்கொண்டு விட்டோம் என்ற ஒரு நிலைமை தான் மேலோங்கும். அப்ப இதே தடுத்தே ஆகணும், என்னை பொறுத்தவரை தடுத்தே ஆகணும். தேர்தல் காலத்தில் நான் இன்னொன்று சொல்கிறேன், தேர்தல் காலத்தில் வந்து ஒரு சில இங்கே இருக்கிறோம், இன்றைக்கும் இருக்கிறாங்க, ஒரு சிலர் வந்து எங்களிடம் வந்து ஒரு சில கருத்துக்களை சொல்ல நான் நம்ப இல்லை, நான் அதையும் சொல்கிறேன், நான் நம்ப இல்லை. முடிவுகளை பற்றி வந்து சொன்ன இடத்துல வந்து நான் நம்ப இல்லை. தேர்தலுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னம் வந்து கண்டு சொன்ன இடத்துல வந்து நம்பாத இடத்துல வந்து அவை சொன்ன கருத்தால் அப்படியே இன்றைக்கு நடந்திருக்கு. இப்போ என்னை பொறுத்தவரையில் வந்து அது எனக்கு வந்து ஒரு கண் துறக்க வச்ச ஒரு விஷயம். எந்தளவு தூரத்துக்கு வந்து உங்களுக்கு அந்த பல்ஸ் விளங்கும்ன்றது வந்து சில வேளை உங்களுக்கு கூட வந்து தெரியாமல் இருக்கலாம், ஆனால் எங்களுக்கு வந்து அது தெரிய வந்துடுச்சு. ரெண்டாவது விடயம், சொன்ன கருத்துகள் சரியண்டா நான் தயவுடன் உங்களை நாங்கள் நீங்கள் எங்களோட வந்து ஒரு உறவு ஒன்றை வச்சிருக்க தேவையில்லை, நாங்கள் எங்களை திரும்ப வந்து சந்திக்கவும் தேவையில்லை. நீங்கள் எங்களை மிக மோசமாக வந்து விமர்சிக்கலாம், அது எங்களுக்கு எந்த விதத்திலையும் வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை. பிரச்சனை தான், ஆனால் இந்த செய்ய விரும்புகிற விஷயத்துக்கு வந்து பிரச்சனை இல்லை, சரிதானே? நீங்கள் வந்து இந்த ஒற்றையாட்சி விஷயத்தை, இந்த வரப்போகிற அரசியலமைப்பை வந்து நிராகரிக்க வேணுமென்ற கருத்தை இன்றைக்கு இருந்து நீங்கள் மக்கள் மட்டத்தில் வந்து நீங்கள் சொல்லாட்டி எனக்கு இருக்கிற பயம் வந்து அது பிழைக்கும். பாராளுமன்றத்தில் வந்து இருக்கிற பத்தொன்பது பேரில் பெரும்பான்மை ஆதரித்தாலும் கூட அவை தங்களுக்கு வழங்குகிற ஆணையை மீறி தான் செயல்பட்டதாக வந்து நாங்கள் ஏதோ ஒரு வகையில் நியாயப்படுத்தலாம். கஷ்டம், ஆனால் நியாயப்படுத்த பார்க்கலாம். ஏனென்றால் உங்களுக்கு மக்களுக்கு நேரடியாக வந்து தங்களோட கருத்தை சொல்றதுக்குரிய சந்தர்ப்பம் ஒரு அரசி சர்வஜன வாக்கெடுப்பு கிடைக்கிற இடத்துல நாங்கள் அதை ஏதோ ஒரு வகையில் வந்து சமாளித்து கொண்டு போகலாம். ஆனால் மக்களே வந்து அதை ஆதரித்ததாக இருந்தால் பாராளுமன்றத்தில் நாங்கள் பத்தொன்பது பேரும் எதிர்த்தாலும் கூட அதில் ஒரு பிரயோசனம் இல்லை. அப்போ இதுதான் எங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால், மிகப்பெரிய சவால். இப்போ சின்ன ஒரு உதாரணம், இப்போ எங்களுக்கு வந்து மற்ற கட்சிகளோட வந்து உங்களுக்கு தெரியும் பாரிய வேறுபாடுகள் இருந்தது. நாங்கள் அவர்கள் தொடர்பாக வந்து இருந்த அணுகுமுறை, எங்களோட அமைப்புக்கு இருந்த அணுகுமுறையும் வந்து நாங்கள் பெரிய அளவில் வந்து அவர்களோடு உறவு உறவுண்டு அரசியல் ரீதியாக வந்து வச்சிருக்க போவதில்லை என்ற அடிப்படையில் தான் இருந்தது. இது அனைத்தும் மாற்றினதுக்கு காரணம் இன்றைக்கு இருக்கக்கூடிய பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய யதார்த்தம். எந்த ஒரு கட்சிக்கும் அறுதி பெரும்பான்மை இல்லைன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு சவால். அப்போ அதை விளங்கி கொண்டபடியால் தான் நாங்கள் எங்களுடைய பாதையில் வந்து அந்த மாற்றங்களை வந்து நாங்கள் செய்து கொண்ட நாங்கள். உதாரணத்துக்கு வந்து இன்னொரு இன்னொரு விஷயத்தை சொல்கிறேன். எங்களோட பக்கத்தில் இருந்து நாங்கள் எந்த அளவுக்கு இந்த விஷயத்தில் வந்து நேர்மையாக நடந்து கொள்கிறோம் என்றால், தமிழரசு கட்சி இந்த பேச்சுவார்த்தையில் வந்து கலந்து கொள்ளணும் என்ற அடிப்படையில் வந்து நாங்கள் பாராளுமன்ற குழுத்தலைவர் ஸ்ரீதரன் அண்ணனோட வந்து நாங்கள் பேசின இடத்துல எங்களுடைய கருத்தாக இருந்த வந்து அது வெறுமனே பாராளுமன்ற குழுவோட வந்து பேசுகிற விஷயமாக இருக்கக்கூடாது. அது அந்த ஒட்டுமொத்த கட்சியினுடைய ஒரு பங்களிப்பாகத்தான் அந்த கலந்துரையாடல் அமைய வேணும். நாங்களும் பிரிச்சாள்றதுக்கோ இல்லாட்டி பிரச்சனை உருவாக்குறதுக்கோ அந்த கட்சியில் இருக்கக்கூடிய இன்னும் இன்னும் சிக்கலை ஏற்படுத்தி ஏதோ ஒரு லாபம் எடுக்கிறதுக்காக வந்து நாங்கள் வந்து வேறு விதமாக நடந்து கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த இந்த நாங்கள் எதிர்பார்க்கிற இந்த இலக்கு தவறும். அப்போ அந்த வகையில தான் நாங்களே வந்து சொன்ன நாங்கள் இது தமிழரசு கட்சியுடைய குழுவாக வரணும். அந்த குழுவில் யார் யார் இருக்கிறோம்ன்றதை வந்து கட்சி முடிவெடுக்கட்டும், எங்களுக்கு அதில் வந்து ஒரு சிக்கலும் இல்லை. அதே மாதிரி வந்து திரு செல்வம் அடைக்கலானன் அண்ணன் அவர்களுக்கும் வந்து நாங்கள் அதே தான் சொன்னோம். நாங்கள் வந்து நீங்கள் ஒரு கூட்டு, அட்லீஸ்ட் இங்கே தமிழரசு கட்சி ஒரு கட்சி, இங்கே எத்தனையோ கட்சிகள் இருக்குது வந்து எந்த ஒரு எங்கட பக்கத்தில் இருந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராத வந்து நீங்கள் விரும்பினாக்களை கொண்டு வரலாம். சில வழியில் கட்சிகளுக்கு வெளியிலே இருக்கக்கூடியவர்கள் கூட உங்களோட பிரதிநிதியாக வந்து நீங்கள் அந்த அணியில் கொண்டு வரதுக்கும் வந்து எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனும் இல்லை என்ற கருத்தையும் வந்து நாங்கள் சொன்னோம். இதன் நோக்கம் வந்து எந்த ஒரு இடத்துலையும் வந்து நாங்கள் மற்றது நீங்கள் பார்த்துறீங்களோ தெரியல வந்து எந்த ஒரு இடத்துலையும் வந்து நாங்கள் ஒரு முடிவை வந்து நாங்களாகவே வந்து அறிவிச்சது கிடையாது. இவர்களோட கலந்தாலோசித்து நாங்கள் ஆரம்பத்தில் வந்து திரு ஸ்ரீதரன் அவர்களோடையும் நானும் கதைச்சால் வந்து அது கூட்டாக வந்து அறிவிக்கிற மாதிரி தான் இருந்த ஒரு கூட்டு முடிவாகத்தான் அது அறிவிக்கப்பட்டு, அதே மாதிரி வந்து செல்வமன்னனோட கதைக்க வந்து கூட்டாகத்தான் அறிவிக்கப்பட்டு, இப்போ இந்த மூன்று பேரும் வந்து இணைஞ்சு கதைச்ச இடத்துல வந்து அந்த முடிவுகளும் வந்து கூட்டாகத்தான் எடுக்கப்பட்டு கூட்டாகத்தான் எடுக்கப்பட்டது. யார் எங்களோட சி வி கே சிவஞானம் ஐயாவை சந்திக்கிற விஷயத்தையும் வந்து செல்வமன்னனோட கதைச்சு வந்து அவரும் அதை விரும்பின இடத்திலையும், மற்ற ஸ்ரீதரன் அவர்கள் இதுவரைக்கும் நாங்கள் சந்தித்து வந்த ஸ்ரீதரன் அவர்களும் அதை விரும்பின இடத்துல தான் அந்த முயற்சி எடுக்கப்பட்டது. அப்போ நான் என்னத்தை சொல்ல வரேன்டா வந்து இந்த ஒற்றையாட்சி விஷயத்தை எதிர்த்தா நாங்கள் எதிர்க்க தவறினால் என்னை பொறுத்தவரையில தமிழ் தேசிய அரசியல் என்ற பேரை பாவிக்கிறதுக்கும் வந்து பிரயோசனம் இல்லாத ஒரு நிலைமை உருவாக்கும். அதுக்கு பிறகு வந்து நாங்கள் தமிழ் தேசியம் என்று கதைக்கிறதெல்லாம் சும்மா சும்மா படம் காட்டுறதுக்காக மட்டும்தான் அமையும். அப்போ அந்த நிலையிலே தான் நாங்கள் உங்களுடைய பங்களிப்பை எதிர்பார்க்கிறோம். நாங்கள் என்று சொல்கிற வந்து அமைப்பு இல்லை. நான் சொல்ல வரேன்டா ஒரு தமிழ் தேசியத்தோடு வந்து பயணிக்கக்கூடிய சிந்தனையில் இருக்கக்கூடிய அனைவரும் வந்து உங்களுடைய முக்கியத்துவத்தை விளங்கி கொண்டு அந்த எதிர்பார்ப்பை வந்து நாங்கள் உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம். நீங்கள் இதை ஏற்றுக்கொள்றதாக இருந்தால், சொன்ன கருத்துகள் சரியாக இருந்தால் அந்த கருத்தை நீங்கள் கொண்டு போங்கள். எங்களை பற்றி வந்து இல்லாட்டி வேறு யாரையும் பற்றி அரசியல் அரங்கில் இருக்கக்கூடிய தரப்புகளை பற்றி, கட்சிகளை பற்றி, உறுப்பினர்களை பற்றி, அரசியல்வாதிகளை பற்றி வந்து நீங்கள் தாராளமாக விமர்சிங்க. ஆனால் இந்த கருத்தை நீங்கள் மக்களுக்கு இன்றையிலிருந்து நீங்கள் கொண்டு போக வேணும், கொண்டு போகணும். சில வேளையில வந்து அரசியல் கட்சிகள் இல்லாட்டி அரசியல் தலைவர்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலையில வந்து கொண்டு போகிறதுக்கும் விட உங்களுடைய கருத்துக்கள் தான் கூட முக்கியமாக இருக்க வேண்டும். என்றால் உங்களுக்கு உங்களை பொறுத்தவரையில் வந்து சிரம் வந்து உங்களுக்கு ஒரு அரசியல் பின்புலம் ஏதோ ஒன்று இருக்குது, ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்குது என்று பார்க்க வேண்டிய தேவை இருக்காது, அந்த சந்தேகங்கள் இருக்காது.
அப்படிங்க சொல்கிறேன். அப்போ அந்த அளவு தூரத்துக்கு வந்து உங்களோட பங்களிப்பு இருக்கின்ற அடிப்படையில் தான் நாங்கள் உங்களிடம் வெளிப்படையாக வந்து கேட்டுக்கொள்கிறது. இந்த ஒற்றையாட்சி முறையை வந்து நிராகரிக்கிறது, இந்த வரப்போகிற அரசியலமைப்பை வந்து ஜேவிபி கொண்டு வரப்போகிற அரசியலமைப்பை வந்து நிராகரிக்கக்கூடிய அந்த கருத்துருவாக்கத்தை தயவு செய்து வந்து நீங்கள் இந்தியில இருந்து வந்து நீங்கள் தீவிரமாக வந்து மக்கள் மட்டத்தில் கொண்டு போகணும். ஒவ்வொரு தனி நபரும் வந்து அதை செய்ய வேணும் என்ற வேண்டுகோளை தான் விடுக்க விரும்புகிறோம். இந்த மேலதிகமாக வந்து இப்போ நாங்கள் ஒரு தீர்வு திட்டத்தை முன்வைக்கிறோம், தனியாக வந்து எதிர்க்கிறதை மட்டும் இல்லாமல் அதை தாண்டியும் வந்து ஒரு தீர்வு திட்டத்தை முன்வைக்கணுமென்ற விஷயத்துக்கு வந்து மெட்ட தரப்புலோடும் வந்து நாங்கள் கதைச்சு வந்து நாங்கள் ஒரு என்ன சொல்கிறோம் ஒரு வேலை திட்டத்துக்குள்ளே வந்து வேணுமெண்டா வரலாம். அது ஒரு பொதுவாக தான் இருக்கும், அது தனியாக ஊடகங்களோட அப்படி இருக்காது, அது வரலாம். ஆனால் இந்த முதல் விஷயம், அரசாங்கம் எங்களோட ஒரு வார்த்தை கூட கதைக்க தேவையில்லை, அவைக்கு எந்த ஒரு தேவையும் இல்லை. ஏனென்றால் அவையை பொறுத்தவரையில் வந்து அந்த கதைக்கிற விஷயம் எல்லாத்தையும் தாண்டிட்டு, அதை தாண்டி தான் அந்த அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டது. அவை அவை வந்து பாராளுமன்றத்தில் வந்து மூன்றில் ரெண்டு நிறைவேற்றி அடுத்த அரசியல் என்ன எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒழுங்கு செய்யக்கூடிய நேரத்தோட அது அவை ரெண்டு கிழமைக்குள்ளே செய்யலாம்னு சொன்னால் வந்து சர்வஜன வாக்கெடுப்பை வந்து ரெண்டு கிழமைக்குள்ளே கூட வைக்கலாம். சிம்பிளாக வந்து அதை நியாயப்படுத்தவும் கூடும். அப்போ இன்றைக்கே நாங்கள் நாங்கள் ஒரு இப்போ உதாரணத்துக்கு சிவிகே ஐயா வந்து என்னட்ட கேட்ட வந்து கஜன் நீங்கள் இவங்க கொண்டு வருவாங்கன்னு சொல்கிறீங்க வந்து நீங்கள் என்னத்தை வச்சு அதை பற்றி ஒன்றும் கதைக்க இல்லையே, அதை பற்றி ஷூரா ஒன்றும் சொல்ல இல்லையே, சொல்ல தேவையில்லையே, அவை சொல்ல மாட்டினமென்றதான் எங்களுடைய கருத்து. ஏனென்றால் எந்த அளவுக்கு எங்களை இப்போ இந்த கடந்த பாராளுமன்ற தேர்தலை எடுத்து பாருங்க, ஜனாதிபதி தேர்தல் முடிஞ்ச அடுத்த நிமிஷம் பாராளுமன்ற தேர்தல் அறிவிக்கிறோம். நான் நினைக்கிறேன் சரித்திரத்திலே இல்லாத அளவுக்கு வந்து கேம்பெயினுக்கு வந்து மிகவும் குறைஞ்ச ஒரு காலத்தை தான் விட்டவை. என்னடா அந்த எல்லை அடிக்க வந்து எல்லாத்தையும் செய்து முடிக்கணும், அதுதான் அவனுடைய நோக்கம். சிந்திக்கிறதுக்கு விடக்கூடாது. எந்த கருத்து இந்த ஒரு வருஷத்தை தாண்டதையும் வந்து அவ பெருசாக விரும்ப மாட்டோம். என்னடா வேற வேற வந்து எதிர்ப்புகள் வளரும் அந்த அரசாங்கத்துக்கு எதிராக. அப்போ இந்த ஒரு ஒரு வருஷத்துக்குள்ள வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து இதெல்லாம் சாதிக்கிறது தான் விரும்புவேணும். உள்ளூராட்சி என்ற சந்தேகம், உள்ளூராட்சியில வந்து அவை பெரிய வெற்றி அடைஞ்சால் மாகாண சபையையும் வைக்காமல், அவைக்கும் பெருசாக மாகாண சபை விருப்பம் இல்லை தானே பதிமூணாம் திருத்தம், அதையும் வைக்காமல் வந்து அரசியலமைப்பை செய்கிறாண்ட ஒரு சாட்டை காட்டி அவங்க இதில் வந்து முடிக்கத்தான் பார்ப்பிடும். அப்போ மாகாண சபை வைக்கவும் தேவையில்லை அதுக்கு பிறகு.
அப்போ இதில் வந்து கருத்தில் எடுத்து எங்களுக்கு அவே ஒரு அரசியலமைப்பை கொண்டு வந்து நிறைவேற்றதை நாங்கள் தடுக்கவே இயலாது, தடுக்கவே இயலாது. அதான் சொன்னேன், பத்தொன்பது பேரும் வந்து எதிர்த்தாலும் கூட பாராளுமன்றத்தில் தடுக்கவே இல்லை. சனமட்டத்தில் வந்து அறுதி பெரும்பான்மை வந்து அவங்களுக்கு அநேகமாக வாக்களிக்கும். என்னடா ஜனாதிபதி முறைமையை அளிக்கிறதுக்கு கூட சனம் அதை அதுக்காக ஏனும் கண்ணை மூடிக்கொண்டு ஆதரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு சர்வஜன வாக்கெடுப்பில். அப்போ நாங்கள் அதை தடுக்கல. ஆனால் ஆக குறைஞ்சது தமிழ் மக்களுடைய விருப்பம் இல்லாமல் தான் அதை எல்லாமே நடந்தன்றதை வந்து நாங்கள் ஏதோ ஒரு வகையில் தொடர்ந்தும் தக்க வைக்கக்கூடியதாக இருக்கும். சர்வதேசத்துக்கு வந்து நாங்கள் சொல்லலாம் வந்து எங்களுடைய அனுமதி இல்லாமல் தான் இந்த முறையும் வந்து நிறைவேற்றினவே. அப்போ இதுதான் எங்களுடைய நோக்கம்.